பொம்பளை புள்ள பிறந்தாலும் சரியான சிரமம், பாரம். இந்த ஜாஹிலியா காலத்துடைய நிலைமைய மாதிரி தான். சில நேரம் இப்ப ஸ்கேன் எடுத்துட்டு புள்ள பொம்பளை புள்ளன்னு 4 மாசத்துக்கு பிறகு சொன்னா இப்ப உம்மா வாப்பா யோசிக்கிறாங்க, இந்த புள்ள பிறக்கிறத விட பிறக்காம தான் நல்ல மல்லா பாதுகாக்கணும். ஏண்டா புள்ள பிறந்தா கல்யாணம் முடிச்சு கொடுக்கிற எப்படின்னு யோசிக்கிறான். மார்க்கத்துல பெண்கள் பரக்கத்தான் ஆக்கள். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பெண்களை பத்தி சொன்னாங்க. பெண்களை நீங்க கண்ணியப்படுத்துங்க, பெண்களோட இரக்கமாயிருங்க. ரசூலுல்லாஹ் சக்கராத்துடைய நேரத்துல கூட மனைவிமாருடைய ஹக்க பத்தி ரசூலுல்லாஹ் பேசினாங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ஹியாருக்கும் ஹியாருக்கும் லிஅஹ்லிஹி வான ஹியாருக்கும் லிஅஹ்லி. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதியை கொடுத்தான். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 நிக்கா செஞ்சாங்க, 11 மனைவிமாரோட வாழ்ந்தாங்க. ஒரே ஒரு மனைவிக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான். ஒரு அடிமை பெண்ணுக்கு ஒரு குழந்தையை அல்லாஹ் கொடுத்தான். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு மட்டும் தான் குழந்தை பாக்கியம். ஆம்பளை புள்ளையும் அல்லாஹ் கொடுத்தான், பொம்பளை புள்ளையும் அல்லாஹ் தாலா கொடுத்தான். மாரியத்துல் கிப்தியான்னு சொல்லக்கூடிய அடிமை மனைவி ஒன்று இருந்தாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு ஆம்பளை புள்ளை அல்லாஹ் கொடுத்தான். அந்த புள்ளைக்கு இப்ராஹிம்னு பேர் வச்சான். அந்த குழந்தையுடைய ஜனாசா மக்கால் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் முஅல்லான்னு சொல்லக்கூடிய மையவாடியில அடக்கம் செய்யப்பட்டு, அங்கதான் அன்னை ஹதீஜா அபூ தாலிபுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட இடம். அந்த புள்ள 8 மாசத்துல மௌத்தா போகுது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசால கலந்து கொண்டாங்க. அல்லாஹ் இந்த புள்ளைக்கு இந்த எஞ்சி இருக்கக்கூடிய காலத்துல பால் குடிக்கிறதுக்காக வேண்டி சுவர்க்கத்துல ஒரு செவிலி தாயை அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சுக்கிறான்னு சொன்னாங்க. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, நாங்க ஆம்பளை புள்ளைய பார்க்கிற மாதிரி தான் பொம்பளை புள்ளைய பார்க்கணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை பத்தி சொன்னாங்க. அத்துன்யா குல்லுஹா மதா வ கைரு மதாஇஹால் மர்அத்து சாலிஹான்னு சொன்னாங்க. அத்துன்யா குல்லுஹா மதா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் உங்களோட இன்பத்துக்காக வேண்டி, உங்களோட தேவைக்காக வேண்டி அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அதுல அல்லாஹ்க்காக விருப்பமான ஆட்கள் யாருண்டா சாலிஹான பெண்கள்னு சொன்னாங்க. அன்பு நபி சொன்னாங்க, சாலிஹான பெண்கள்டா யாரு? கணவன் பிரச்சனையோட வாரார், கவலையோட வாரார், கடனோட வாரார், சுமையோட வாரார், கவலையோட சிந்தனையோட வாரார். இதான் நதர்த்த இலைஹா சர்ரத்க. கவலையோட வந்தவர் தன்னுடைய மனைவியை பார்த்தோன்னே கவலையெல்லாம் மறக்கிறார். கவலை சந்தோஷமாக மனைவியுடைய செயல்பாடாக மாறுதுண்டா அந்த பெண்மணி சாலிஹான பெண் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, சுவர்க்கத்தையும் சுவர்க்கவாதிகளையும் அல்லாஹ் காட்டினான், நரகத்தையும் நரகவாதிகளையும் காட்டினான். சுவர்க்கத்துக்கு முன்னால பணக்காரர்கள் தடுக்கப்பட்டிருந்தாங்க, நரகத்துல அதிகமான பெண்களை பார்த்தேன் என்று சொன்னாங்க. சஹாபி பெண்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பெண்கள் அதிகம் நரகம் போறதுக்குள்ள காரணம் என்ன? பெண்கள்ட்ட நடக்கக்கூடிய 2 பாவங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யுக்ஸிர்னல் லஅன வ யக்ஃபுர்னல் அஷீர் என்று சொன்னான்.
யுக்சிர்ன லஅனண்டா பெண்கள் அதிகமான சாப வார்த்தைகளை மொழிஞ்சிடுவாங்க. பெரும்பாலும் இன்றைக்கு பெண்கள்ட்ட அப்படியான குணங்கள் குறவு, அல்லாஹ் பாதுகாக்கணும். ரெண்டாவது சொன்னாங்க, தன்னுடைய கணவனுக்கு நன்றி கெட்ட முறையில நடக்கிறதுன்னு சொன்னாங்க. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, பெண்களை பத்தி சொல்லப்பட்டது மாதிரி ஆண்கள் பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பத்தியும் சொன்னாங்க. ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, உங்களில் சிறந்தவர்கள் யாருண்டா ஹியாருக்கும் ஹியாருக்கும் லிஅஹ்லிஹி. ஒரு மக்கள் எல்லாம் சொல்றாங்க நல்ல மனுஷன் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வோட பார்வையில நல்ல மனுஷன் இல்ல, உங்களோட மனைவி உள்ளத்தால சொல்லணும் என் கணவன் நல்ல மனுஷன் சொல்லணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வான ஹியாருக்கும் லிஅஹ்லி, என்ன மனைவி மாற்ற என்னைய பத்தி கேளுங்க பாப்போம், என்னைய பத்தி நலவு தான் சொல்லுவாங்க. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அன்பு நபி வீட்டுக்கு வருவாங்க, என் வீட்டு வேலையில ரசூலுல்லாஹ் பங்கு கொள்வாங்கன்னு சொல்றாங்க. அன்பு நபியோட ஆடைகள் கிழிந்தா நான் தெச்சு கொடுக்க மாட்டேன், அன்பு நபி தெச்சு கொள்வாங்கன்னு சொல்றாங்க. அன்பு நபியுடைய பண்பு. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஹதரத் ரசூலுல்லாஹ் பாதரட்சைகள் பிரிந்தால் அது கிழிந்து விட்டால் அன்பு நபியே அதை தெச்சு கொள்வாங்கன்னு சொல்றாங்க. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ஹதரத் ரசூலுல்லாஹ் ஒரு அழகான கணவனாக வாழ்ந்து காட்டினார். எனவே மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய சட்டத்துல நாங்க யாரும் கை வைக்க கூடாது. பொதுவாக எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வழக்கம் மார்க்கம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல நிக்காஹ்கள் சிம்பிளா நடக்கும். இன்றைக்கு நிக்காஹ்ண்டாவே உம்மா வாப்பா யோசிக்கிறான். அதுலயும் ஆம்பளை புள்ளவங்களை பெத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த பகுதியில குறிப்பா சொல்றதா இருந்தால் நான் குறையா சொல்றது இல்லை, நாங்க மாறாட்டி எங்கட குழந்தைகள் அடுத்த ஜெனரேஷன்ல மாத்தம் வராது. நாங்க மாறணும், எங்கள்கிட்ட மாத்தம் வரணும், எங்கட ஊரை நாங்க மாத்தணும். எங்கட ஊர்ல எங்கட தனி முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதி அல்லாஹ்க்கு நாங்க நன்றி செலுத்தணும். எங்கட ஊர்ல வட்டியோட தொடர்பு படக்கூடிய எந்த வங்கியும் இருக்க கூடாது, நாங்க அதுல கால் வைக்க கூடாது. பயங்கரமான பாவம். வட்டி எடுக்கிறது, கொடுக்கிறது, வட்டியோட தொடர்பு படுறது எல்லாமே பாவம் தான். ஒரு காலத்துல வங்கிக்கு போகணும், இன்றைக்கு வங்கியில இருக்கக்கூடியவங்க வீடு வீடாக வாரான், வீடு வீடாக வாரான். ஒரு முஸ்லிம் வட்டியோட தொடர்பு படக்கூடிய வங்கியில கால் வைக்க கூடாது. மேலான கண்ணியமான பெரியவர்களே, தாய்மார்களே, ஊர்ல மாத்தம் வரணுமாக இருந்தால் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்றுபடணும். வெறும் ஒரு நிர்வாகத்தால அல்லது ஒரு ஜெம்மியாவால சில உலமாக்களால செய்யறதுக்கு இயலாது, எல்லாரும் ஒன்றுபடணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நீங்க நல்ல காரியத்துக்கு எல்லாரும் ஒன்றுபடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். பாவ காரியங்கள் ஒன்றுபடக்கூடாது. இதுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். பாவம் நடக்குதுன்னு அதுக்கு நாங்க ஒன்றுபடுவோம். நல்ல காரியங்கள் கொண்டு படுறா யோசிக்கிறது. வட்டியை நிப்பாட்ட போனா வட்டி இல்லாம பேங்க் இல்லாம எப்படி வியாபாரம் செய்யறது? சஹாபாக்கள் பேங்க் இல்லாம வியாபாரம் செஞ்சான்.
அல்லாஹ் பரக்கத்துடைய வாசலை திறந்தான். வட்டியோட தொடர்பு படவே கூடாது. ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வட்டி என்று தெரிஞ்சு கொண்டு ஒரு ரூபாவை சாப்பிடுறது 36 தடவை விபச்சாரம் செய்யறதை விட கொடிய பாவம். எவ்வளவு பயங்கரமான பாவம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத் நெருங்கும் போது வட்டியிலிருந்து நீங்க தப்பினாலும் வட்டிட தூசிலேருந்து நீங்க தப்ப மாட்டீங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நாங்க கரண்ட் பில்ல உரிய நேரத்துல கட்டாட்டி, நாங்க தண்ணிக்கான கட்டணத்தை கட்டாட்டி, எங்கட போன் பில்ல கட்டாட்டி, எங்களுக்கு தெரியாமலே வட்டி சேர்க்கிறாங்க. எங்களுக்கு தெரியாம நாங்க வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஜாபிர் பின் அப்துல்லா எல்லாம் சொன்னாங்க, லான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கிலர் ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதை வகாலஹும் சவா. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபமிட்டாங்க. வட்டி எடுப்பவர் கொடுப்பவர், சாப்பிடுறவர் சாப்பிட கொடுப்பவர், அதை எழுத்து வேலை செய்றவர், அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய 5 பேரும் பெரும் பாவின்னு சொன்னான். ஒருத்தர் வாகனம் எடுக்கிறார், லீஸுக்கு வாகனம் எடுக்கிறார், லீஸுக்கு எடுத்த வாகனத்தை எடுக்க மேலா செலாக்கள் ஃபத்வா தருவாங்க. ஆனா வட்டி அது அல்லாஹ் பாதுகாக்கணும். ஃபத்வாக்கு நாங்க வேலை செய்யறது இல்ல, அல்லாஹ் ரசூல் சொல்றதை கேட்டு தான் நாங்க வேலை செய்யணும். தேவைக்கு மாதிரி ஃபத்வா கேட்கறது இல்ல. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, அந்த வாகனத்துல போறாரு, வீதி விபத்துல சிக்கிறாரு, அவர் மௌத்தா போறார். மக்கள் எல்லாரும் பேசுறாங்க, வீதி விபத்துல திடீர்னு மௌத் அல்லாஹ் கொடுத்தான். ஷஹாதத்துடைய பாக்கியம் சில நேரம் ஹதீசுடைய அடிப்படையில ஷஹாதத்துடைய பாக்கியம் அவருக்கு கிடைக்கும் என்று இருந்தாலும் கூட ஹதீஸ் என்ன சொல்லுது தெரியுமா? வட்டி கட்டக்கூடிய நிலைமையில் அவர் மௌத்தா போனா பெரும் பாவியா மௌத்தா போறார், பெரும் பாவி. எனவே மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கட பஜார்ல நாங்க முயற்சி செய்யணும். வட்டியோட சம்பந்தப்படக்கூடிய எந்த வங்கியும் எங்கட ஊர்கள் இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த பகுதியில இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. இருந்தாலும் நாங்க தொடர்பு வைக்க கூடாது. அந்த வட்டி சம்பந்தமான வங்கியில நாங்க கால் வைக்கவே கூடாது. உண்மையான மோமின்ட நம்பிக்கை அப்படித்தான் நீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஹல்லல்லாஹு ரிபா வ ஹர்ரம் அஹல்லல்லாஹுல் பையா வ ஹர்ரம ரிபா. அல்லாஹ் வட்டி ஹராமாக்குகிறான், வட்டி ஹராம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 35 வயசு. மக்கால வெள்ளம் கொண்டு வருது, காபத்துல்லா உடைஞ்சு விழக்கூடிய நிலைமை, காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யணும். அன்பு நபிக்கு நபித்துவம் கிடைக்காத காலம், குறைஷிகள் அறிவித்தல் கொடுத்தாங்க, காபத்துல்லாவை கட்டணும், ஹலாலான பணம் வரணும், சுத்தமான பணம். இன்னைக்கு வட்டி சல்லியை கொடுக்குறாங்க, பள்ளியில டொய்லெட் கட்ட, பள்ளி வேலைக்கு வட்டி சல்லி, மதரசா வேலைக்கு வட்டி சல்லி, ரோட்டு வேலைக்கு வட்டி சல்லி, கான் கட்ட வட்டி சல்லி, டொய்லெட் கட்ட வைத்து வட்டி சல்லி. அல்லாஹ் பாதுகாக்கணும். வட்டி சல்லி நஜீஸ்.
மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ஜாஹிலியா காலத்துல வட்டிய நஜீஸாக பார்த்தான். நபித்துவம் கிடைக்காத காலம், ரசூலுல்லாஹ்க்கு 35 வயசு. சொன்னாங்க குறைஷிகள் சொன்னாங்க, ஹலாலான பணம் வரணும். அதுல மூணு சொத்துகள், மூணு பணங்களை சொன்னாங்க. ஒன்று வட்டியோட சம்பந்தப்பட்டது, விபச்சாரத்தோட சம்பந்தப்பட்டது, அநியாயமாக சம்பாதிக்கப்பட்ட பணம் இங்க வரக்கூடாது. காபத்துல்லாவை கட்டினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போட்ட ஃபவுண்டேஷனை போட்டாங்க. காபத்துல்லால சில குறைபாடுகளோட கட்டினாங்க. இன்றைக்கும் அந்த காபத்துல்லாவை அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறார். ஜாஹிலியா காலம் வட்டி ஹராம் என்று சொல்றாங்க, வட்டி பணம் நஜீஸ் என்று சொல்றாங்க. இன்றைக்கு நாங்க சொல்றோம், பேங்க் இல்லாட்டி வியாபாரமே செய்யலாம், பஜாரே மூடிடுவோம், பஜாரே செத்து போகுமா. அல்லாஹ் பாதுகாக்க. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ஒன்று சேர்ந்தால் பாவத்தை இல்லாமல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா. அல்லாஹ்வோட சோதனையை நீங்க பயந்துக்கோங்க. ஒரு சாரார் பாவம் செய்றாங்க, அதை நீங்க தடுத்து நிறுத்தி அவங்கள நல்வழிப்படுத்தாம இருந்தா வார சோதனை எல்லாத்துக்கும் அல்லாஹ் சொல்றான். எனவே மேலான